உயர்வினை ஏழை எளிய மக்களை, ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற விலைவாசி, பாதிக்கின்ற விலைவாசி கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்த முடியாவிட்டால், கட்டுப்படுத்த முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு, ஆட்சியை விட்டு நடைய கட்டு. ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. தனியாருக்கு ஆதரவாக, தனியாருக்கு ஆதரவாக கொண்டு வந்த சட்டத்தை, மோட்டார் வாகன சட்டத்தை, மோட்டார் வாகன சட்டத்தை ஆட்டோ தொழிலை பாதிக்கின்ற, ஆட்டோ தொழிலை பாதிக்கின்ற, டாக்ஸி தொழிலை பாதிக்கின்ற மோட்டார் வாகன சட்டத்தை அமல்படுத்தாதே, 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 அமல்படுத்தாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஆண்டுக்கு 2 கோடி, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பை தருவேன் என்று, வேலை வாய்ப்பை தருவேன் என்று ஆட்சிக்கு வந்த மோடியே, ஆட்சிக்கு வந்த மோடியே, பொய் சொன்ன மோடியே, வேலை எங்கே, வேலை எங்கே, வேலை எங்கே, வேலை எங்கே? 20 கோடி பேருக்கு வேலை எங்கே, வேலை எங்கே, வேலை எங்கே, வேலை எங்கே? வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. குறைந்தபட்ச பென்ஷனாக, குறைந்தபட்ச பென்ஷனாக மாதந்தோறும் 6000, மாதந்தோறும் 6000 வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். குறைந்தபட்ச ஊதியமாக, குறைந்தபட்ச ஊதியமாக 26,000 ரூபாயை, 26,000 ரூபாயை ஒன்றிய நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சாமானிய மக்களின், சாமானிய மக்களின் வாக்குகளை பறிக்கின்ற, வாக்குகளை பறிக்கின்ற, வாக்கை பறிக்கும் மோடியே, வாக்கை பறிக்கும் மோடியே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. எஸ்ஐஆரை திரும்ப பெறு, எஸ்ஐஆரை திரும்ப பெறு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விவசாயிகளுக்கு எதிரான, பொது மக்களுக்கு எதிரான, தொழிலாளிக்கு எதிராக, விவசாயிகளை பாதிக்கின்ற, தொழிலாளர்களை பாதிக்கின்ற, பொது மக்களை பாதிக்கின்ற சட்டங்களை கொண்டு வந்த, சட்டங்களை கொண்டு வந்த,
பொது மக்களை பாதிக்கின்ற சட்டங்களை கொண்டு வந்த, சட்டங்களை கொண்டு வந்த
பொய் பேசும் மோடியே,
பொய் பேசும் மோடியே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், உங்கள் போக்கை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை, மோடி அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உங்கள் போக்கை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கைவிடு, கனிவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு, தனியார் மயத்தை கைவிடு, தனியார் மயத்தை கைவிடு, எங்கும் எதிலும் தனியார் என்றால், ஏர் இந்தியா தனியாருக்கு, LIC தனியாருக்கு, போக்குவரத்து தனியாருக்கு, துறைமுகம் தனியாருக்கு, BSNL தனியாருக்கு,
கைவிடு, கைவிடு. தனியார் மயத்தை கைவிடு. எங்கும் எதிலும் தனியார் என்றால், இந்தியா தனியாருக்கு, LIC தனியாருக்கு, போக்குவரத்து தனியாருக்கு, துறைமுகம் தனியாருக்கு, BSNL தனியாருக்கு,
NLC தனியாருக்கு,
NLC தனியாருக்கு,
ரயில்வேயும் தனியாருக்கு, தரை வழியும் தனியாருக்கு, ஆகாய வழியும் தனியாருக்கு, கடல் வழி வழியும் தனியாருக்கு, எங்கும் எதிலும் தனியார் என்றால், மோடியே உந்தன் வேலை என்ன என்ன என்று கேட்கிறோம்.
ரயில்வேயும் தனியாருக்கு, தரை வழியும் தனியாருக்கு, வழியும் தனியாருக்கு, கடல் வழியும் தனியாருக்கு, எங்கும் எதிலும் தனியார் என்றால், மோடியே உந்தன் வேலை என்ன என்ன என்று கேட்கிறோம்.